வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கிறோம் மேம். ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன்ல ஒன் ஹவர் ஆஃபர் போட்டுட்டு இருந்தோம். அந்த சாரீஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆஹ் அதுல வந்து கொஞ்சம் சாரி இருக்கு. கேட்கறவங்களுக்காகவே இந்த வீடியோ அதே ஒன் டபுள் நைன் மட்டும் தான். ஃபர்ஸ்ட் பாக்குறது அழகான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஸ்பேஸ் இருக்கு ஃபுல் சாரி என்ன ரேட்ன்றவங்க சாரி கட்டுற எல்லாருக்குமே தெரியும். இந்த சாரீஸ் வந்து நிறைய பேர் ஃப்ராக்கை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரே மாதிரி வேணாலும் எடுத்து ஃப்ராக்கை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் வித் பாத்தீங்கன்னா இது வந்து பிங்க் கலர். இந்த பிங்க்லயே பாத்தீங்கன்னா நிறைய சாரீஸ் இருக்கு. ஒரே மாதிரி வேணா எடுத்துக்கலாம். ஃப்ராக் தைக்கிறதுக்கு ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க மேம். இந்த சாரீஸ் வந்து ஸ்பேஸ் இருக்கு. உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு இப்படி பாத்தீங்கன்னா தெரிஞ்சிடும். ரெண்டு ஷேடு வரும். ரொம்ப டார்க் அண்ட் வந்து சைனிங்ல ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இதுதான் இந்த ஃபேஸ் சில்கோட சாரீ. ஸோ இது எல்லாமே இன்னைக்கு ஒன் ஹவர் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருந்தோம்ல, அதுல இருந்து மீதம் இருக்கிற சாரீஸ் நிறைய பேர் கேட்டதுனால நான் திரும்ப வீடியோ போடுறேன். இந்த சாரீஸ் எல்லாமே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான் மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் லட்சுமிதி பிராண்டட் சாரீ. ரொம்ப சூப்பரான ஒரு பிரீமியம் ஜரி பேட்டர்ன் வந்திருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அப்படியே ரேண்டமா நான் காமிக்கிறேன். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா லட்சுமதி விஷால் பிராண்டட் சாரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மைல் ப்ளூ கலர் இருக்கு. மயில் கழுத்து blue colour. So space space இருக்குல்ல, வாவா இருக்கு மேம். செம்ம அழகா இருக்குல்ல. நானும் கூட ஒரு ஃப்ராக் தைக்கலாமான்னு பார்த்தேன். சரி வேண்டாம், சாரியா கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னு சாரியா எடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா எல்லாருமே இதுல ஃப்ராக் தைச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா லைட் வெயிட்ல சூப்பரான ஒரு garden saree, Lakshmathi branded saree ma'am. சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். அப்புறம் பாத்தீங்கன்னா மஞ்சள் வித்து பச்சை. இது என்னமோ சொன்னாங்களே, குருசாமிகள் வேர் பண்ற கலராமா இது. நல்லா இருக்கு. நிறைய பேர் கேட்டாங்க. ஜாயின்ட் சாரி நல்லா பெருசா வருங்க மேம் இதுல. சோ இதுல நீங்க எப்படியுமே எடுத்து சுடிதார் கூட தைச்சுக்கலாம். நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா டோலா சில்க் சாரி, அதே நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நான் சும்மா ரேண்டமா தான் காட்டுறேன். ஆல்ரெடி நிறைய போட்டு எழுதுனாங்க, நிறைய சாரீஸ் போட்டாச்சு. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க இருக்கா இருக்கான்னு. இவ்வளவுதான் இருக்குங்க மேம். இருக்கிற சாரீஸ் நான் போடுறேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா சாரியுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த சாரி வந்து நானே ஓபன் பண்ணி பார்க்கல, சும்மா ரேண்டமா தான் காமிச்சேன். இப்ப பார்த்தா இதுல இப்படி இருந்தது. நேற்று ஒரு மேம் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. உருவம் வருதுமா, நாங்க முஸ்லிம்ஸ் அப்படின்னாங்க. பாருங்க. ஸோ இதுல உருவம் வருது, அதனால காமிச்சுக்கிறேன். இது வந்து பல்லு பேட்டர்ன் நல்லா தெரியுது உங்களுக்கு. கலம்கரியில கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா அழகான ஒரு மயில் ப்ளூல நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில இது வந்து பிளவுஸ். இது பாருங்க, இது வந்து பிளவுஸ். சாரி ஃபுல்லா அப்படி இருக்கு. ஜாயின்ட் சாரி தான் இது எல்லாமே. ஜாயின்ட் சாரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. பட்டு ப்ரோசா சாரியில நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஒரு கலர். இதெல்லாமே வந்து உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தாங்க மேம். அதனாலதான் நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ மறுபடியும் இருக்கிறது இவ்வளவுதான் சாரி. செம்ம கலர் இதெல்லாம் ரெண்டுமே பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அடுத்தது பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு லட்சுமதி பிராண்டட்ல உங்களுக்கு இந்த பார்டர் பார்த்தாலும் தெரியும் இது பிராண்டடா நான் பிராண்டடான்றது. ரொம்ப சூப்பர் மேம். இது எல்லாமே நான் என்னன்னா ஆஹ் ஒன்னு ரெண்டு பீஸ் இருக்கு. ஸோ நேத்து வந்து நம்ம ஒரு மணி நேரம் ஆஃபர் கொடுத்தோம்ல, அதுல வந்து மீதம் இருக்கிற சாரீஸ் தான் இவ்வளவுதான் இருக்குது. சூப்பரான ஃபேப்ரிக் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். இது பாருங்க, சூப்பரான மேம் சாரி, நல்ல லென்த். இந்த ஒரு சாரி வந்து அப்படி ஒரு லென்த்தா இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே நான் வீடியோ போட்டுட்டேன். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, நீங்க WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான சிகப்பு கலர்ல சூப்பரான ஒரு மோஸ்ட் ஃபேப்ரிக், நம்ம சொல்லுவோம்ல மோஸ்ட் ஃபேப்ரிக், ஃபேப்ரிக் டிஃப்ரெண்டா இருக்கும், வேற லெவல் இந்த ஃபேப்ரிக் செம்ம அழகா இருக்கு மேம். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். செம்ம அழகு, சூப்பர் சூப்பர் சாரி, அருமையான சாரி மேம். சாரியோட ரேட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து WhatsApp வாங்க. ஸோ அடுத்து பாருங்க, இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மால்குடி சில்க், மால்குடியில ஜாயின்ட் சாரி மேம், நல்ல பெருசா இருக்கு. நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நூத்தி ஐம்பது ரூபா ஜூட் காட்டன் சாரி, நூத்தி ஐம்பது ரூபா. ஓகேங்களா? அப்புறம் பாத்துட்டீங்கன்னா ஒரு எல்லோ கலர் சாரி, நிறைய பேர் கேட்டீங்க இருக்கா இருக்கா, இருக்கிறது அப்படியே கொடுக்குறேன் பாருங்க. நூத்தி ஐம்பது சாரி நல்லா லென்த்தா இருக்குங்க மேம், நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். சாப்பா காட்டன் சாரி நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. செம்ம சாரி, சரியான லென்த் இந்த சாரி, அவ்வளோ பெருசா இருக்கு. லட்சுமிபதி பிராண்டட் சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கு. கலர் அருமையான கலர். அவ்வளவுதான் இருக்கிற சாரீஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சது ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, WhatsApp வாங்க. இந்த கலர், இந்த சாரீஸ் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு. நீங்க வீடியோல பாக்குறதோட நேர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அருமையான சாரி பாருங்க மேம், ரொம்ப அழகு. ஸ்கில்ட் ஒர்க் இருக்கு இந்த சாரி ஃபுல்லுமே. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு பேட்டர்ன் ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.